Ravanan கலையகத்தின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவுக்கு கை கொடுக்க தயார் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. புதுக்குடியிருப்பில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளம் தம்பதியினர் கைது. தமிழ் மக்களுக்கு ஒருபோதும் துரோகமளிக்க மாட்டோம், ஆளும் தரப்பு உறுதி. தமிழரசுக் கட்சி மற்றும் முஸ்லிம் காங்கிரஸை தடை செய்யும் பிரேரணை நாடாளுமன்றத்தில் எழுந்த சர்ச்சை. நோபல் பரிசு ரம்பிற்கு வழங்கப்படாமைக்கு வெள்ளை மாளிகை கடும் கண்டனம். அனுர அரசு நியாயமான ஊழலுக்கு எதிரான அரச போதை வஸ்துக்களை கண்டுபிடிக்கின்றது. நல்ல விடயங்களுக்கு நாங்களும் கைகொடுக்க தயாராக இருக்கின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பாரதிபுரம் சூசைப்பிள்ளை கடை சந்தியில் நடைபெற்ற போரின் போது உயிரிழந்த முதற்பெண் மாவீரர் மாலதியினுடைய முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றும் போது சர்வதேச அரங்கிலே பேசப்படுகின்ற ஒரு இனமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அனுர அரசு ஒரு நியாயமான ஊழலுக்கு எதிரான அரசு என்பதோடு போதை வஸ்துக்களை கண்டுபிடிக்கின்றது. நல்ல விடயங்களுக்கு நாங்களும் கை கொடுக்க தயாராக இருக்கின்றோம். ஆனாலும் தைரியமுள்ள அரசாக இருந்தால் தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை மேற்கொண்டு நிரூபிக்கட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் அதிகளவான மாத்திரைகளை உட்கொண்ட வயோதிப பெண்ணொருவர் இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். மானிப்பாய் சாத்தாவத்தை பகுதியைச் சேர்ந்த பாலசுந்தரம் சிந்தாந்துரை மேரி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த பெண் மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் கொடுத்த மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக நேற்றைய தினம் வீட்டில் வைத்து உட்கொண்டுள்ளார். இதனையடுத்து அவருக்கு சுகவீனம் ஏற்பட்டதனால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அவன்னா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். சாட்சிகளை மானிப்பாய் போலீசார் நெறிப்படுத்தினர். இன மற்றும் மதப்பெயர்கள் அடையாளங்களை கொண்ட கட்சிகளை தடை செய்யுமாறு கோரி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க கொண்டு வரவிருந்த தனிநபர் பிரேரணை இன்று நாடாளுமன்றத்தில் பெரும் வாதத்தை ஏற்படுத்தியது. அந்த முயற்சி தங்களின் கடும் எதிர்ப்பால் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
යන්න බෑ යන්න බෑ කියලා තී- ගරු ගරු විනාඩියක් දෙන්න කතා කරන්න.
මේ මේ කාරණාව ඩිබේට් කර.
මොකද ආ මේ සභාව නොමග යැවීමක් වෙන්නේ මේ.
இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற பெயர்களை வைத்து இந்த கட்சிகள் இலங்கையில் பதிவில் இருக்கக்கூடாது என்று முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க பிரேரணை ஒன்றை கொண்டு வந்திருந்தார். குறித்த விவாதத்தின் பின்னர் கருத்து தெரிவித்த சாணக்கியன், இந்த பிரேரணைக்கு எதிராக இன்று என்னால் நாடாளுமன்றத்தில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு கடுமையான விவாதங்களுக்கு மத்தியில் அந்த பிரேரணை முயற்சி முறியடிக்கப்பட்டது. இதற்கு எமக்கு பல கட்சிகளின் ஆதரவு இன்று கிடைக்கப்பெற்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டளவில் இதே போன்ற காரணத்தை காட்டி இலங்கை தமிழரசுக் கட்சியை தடை செய்ய வேண்டுமென்ற வழக்கு வைக்கப்பட்டது. அதனை எதிர்த்து எமது கட்சியின் மறைந்த முன்னாள் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவினால் இந்த விடயம் கையாளப்பட்டு இதற்கான வழக்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் அதனை எதிர்த்து வாதிட்டு வெற்றிகரமாக நீதிமன்றத்தில் அந்த முயற்சியை முறியடித்தார் என தெரிவித்துள்ளார்.
නීතිපති උපදෙස් පතන්න නැත්නම් බිස්නස් කමිටි එකට දාන්න. මේක මේ පාර්ලිමේන්තුවේ විවාදයක් කරන්න දෙන්න එපා.
මේ සම්බන්ධයෙන් නීති උපදෙස් ඔව් මේ මේ සම්බන්ධයෙන් නීති උපදෙස් පතලා තියෙනවා.
මේ උසාවියේ තීන්දුවක් ගරු කතා. ඔබතුමා හරි තීන්දුව අරන් තියෙන ඔබතුමා ඒ තීන්දුවත් එක්ක හිට ගන්න බිස්නස් කමිටි එකේ කතා කරමු.
මං හිතන්නේ අපේ
එහෙම නැත්නම් ඇටර්නි ජෙනරල්ගේ ඔපිනියන් එක ගන්න. මේක විවාදයක් කරොත් රට තුල අනවශ්‍ය අනවශ්‍ය අදහස් සමාජගත වෙන්න දෙන්න ඔබතුමා ඉඩ දෙන්න එපා කියන ඉල්ලීම කරනවා.
ගරු.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் வீர மரணமடைந்த முதல் பெண் போராளி மாலதியின் முப்பத்தி எட்டாவது நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் மாலை மன்னார் ஆக்காட்டி வெளியில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்றது. குடும்ப உறவுகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் மாந்தை மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர், அருட்தந்தை, முன்னாள் போராளிகள், உறவினர்கள் உள்ளடங்களாக பலர் கலந்து கொண்டனர். இதன்போது அவரது உருவப்படத்திற்கு பொதுச்சுடரேற்றப்பட்டு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திம்பிலி பகுதியில் யாருமற்ற வீட்டிலிருந்து ஐஸ் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த திடீர் நடவடிக்கையின் போது இருபத்தி இரண்டு வயதுடைய இளம் குடும்பஸ்தரிடமிருந்து பத்து கிராம் ஐஸ் போதைப் பொருளும் அவருடைய பதினெட்டு வயதுடைய மனைவியிடமிருந்து எண்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேலும் குறித்த வீட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளம் பெண்ணிடமிருந்து ஒன்பது போதை மாத்திரைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த திடீர் சோதனையின் போது மூவரும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக புதுக்குடியிருப்பு போலீசாரின் காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விசாரணைகளின் பின்னர் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். பெற்றோர் பிள்ளைகளுக்கு தண்டனை வழங்கினால் அதற்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளிக்க முடியும் என்ற சட்டம் கலாச்சாரத்துக்கு முரணானது என பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஆலோசனை வழங்கினால் அவர்கள் மீது முறைப்பாடு அளிக்க வாய்ப்புள்ளது. அத்துடன் ஆசிரியர்களுக்கும் இந்த நிலை ஏற்படும் என்று கர்தினால் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற சட்டங்கள் மேற்கத்திய நாடுகளில் வழக்கத்தில் உள்ளன. அவற்றை இலங்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடாது என்றும் கர்தினால் வலியுறுத்தியுள்ளார். எனவே இந்த விடயத்தின் மூலம் அரசாங்கம் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவதை தாம் விரும்பவில்லை எனவும் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் நிச்சயம் மாற்றம் வரும் என்ற தமிழ் மக்களின் நம்பிக்கைக்கு ஒருபோதும் துரோகமிழைக்க மாட்டோம் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் எழுபத்தி ஆறு வருட கால அரசியலானது மேட்டுக்குடிகள் தனவந்தர்களுக்கு மட்டுமே சொந்தமான அரசியலாக இருந்து வந்தது. இவர்களின் தாளத்துக்கேற்பவே அரசியல்வாதிகள் ஆட்டம் போட்டனர், ஆட்டுவிக்கப்பட்டனர். இந்த நிலைமையை நாம் மாற்றியமைத்துள்ளோம். மேட்டுக்குடிகள் மற்றும் உயர் வர்க்கம் வசமிருந்த அரசியல் சாதாரண மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. எனவே மக்களை மதிக்கின்ற, மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்றுகின்ற உறுதிமொழிகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற அரசாங்கமாகவே தேசிய மக்கள் சக்தி திகழ்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு மக்கள் முன்வர மாட்டார்கள். மாறாக அரசாங்கத்தின் பின்னால் அணிதிரண்டு அதன் பயணத்தை வலுப்படுத்தி வருகின்றனர். இன்றைக்கு ஒரு வருடத்துக்கு முன்னர் இந்த நாடு எந்த நிலையில் இருந்தது? பல சவால்களுக்கு மத்தியில் நாட்டை மீட்டுள்ளோம். பொருளாதாரத்தை வளப்படுத்தி வருகின்றோம். வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் சுதந்திரமாக நாடு திரும்புவதற்குரிய சூழ்நிலை நிலவுகின்றது. இனவாதம் மற்றும் மதவாத அரசியலுக்கு முடிவு கட்டப்பட்டுள்ளது. எனவே கடந்த ஒரு வருடத்தில் நாம் கடந்து வந்த பாதை மகிழ்ச்சி அளிக்கின்றது. உலகளவில் நடைபெற்று வந்த இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் உட்பட எட்டுக்கும் மேற்பட்ட போர்களை தடுத்து நிறுத்தியதாக தொடர்ந்து கூறி வந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு நோபல் பரிசு வழங்கப்படும் என எதிர்பார்த்திருந்த நிலையில் வேறு ஒருவருக்கு பரிசு வழங்கப்பட்டதால் அவர் பெரும் ஏமாற்றத்துக்குள்ளாகி இருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிபர் ட்ரம்புக்கு நோபல் பரிசு மறுக்கப்பட்ட விவகாரத்தில் மரியாவையும் நோபல் தெரிவு குழுவினரையும் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் ஜியோங் கடுமையாக சாடியுள்ளார். இது தொடர்பாக அவர் நோபல் பரிசு குழுவின் பதிவை மறுபதிவிட்டு தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து பல போர்களை முடிவுக்கு கொண்டு வருவார், அமைதி ஒப்பந்தங்களை மேற்கொள்வார், உயிர்களை காப்பாற்றுவார். அவர் மனிதாபிமானம் மிக்கவர். அவரின் முழு சக்தியால் மலைகளை கூட நகர்த்தும் வல்லமை மிக்கவர். அவரைப் போல யாரும் இருக்க மாட்டார்கள். நோபல் குழுவினர் அமைதியை விட அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் என்பதை நிரூபித்து விட்டனர் என பதிவிட்டுள்ளார்.